தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்றைக்கு
கை கை தம்பி
மறைந்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடி, கழகத்திலே சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட கழக செயலாளராக பல்வேறு பொறுப்புகளில் இருந்து பணியாற்றிய அருமையண்ணன் சிங்கை கோவிந்தராஜன் அவருடைய 25வது நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அவருடைய திருவுருவப் படத்துக்கு அஞ்சலி செலுத்தி, அதே போல் அன்னதானம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை அவருடைய புதல்வர், கழகத்தினுடைய IT wing மாநிலத்துடைய தலைவர், சிறப்பான முறையில் கழக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி ராமச்சந்திரன் அவர்கள், நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அது போதும் கீழே.
அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் இன்றைக்கு கழகத்துடைய அத்தனை தொண்டர்கள், அதே போல் அண்ணன் சிங்கை கோவிந்தராஜோட பழகிய அத்தனை பேரும் வந்து இதில் கலந்து கொண்டது நாங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சி. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பயணித்து சிங்கநல்லூர் தொகுதி மக்களுக்காக பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்து கோவை மாவட்டத்திலே மாவட்ட கழக செயலாளர் வந்து பல்வேறு பொறுப்புகள்லாம் நிறைய பேர்த்துக்கு பரிந்துரை செய்து வாங்கி கொடுத்தும் சிறப்பான முறையில் கட்சி பணியாற்றியும் மக்கள் பணியாற்றிய ஒரு அற்புதமான தலைவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு நாங்கள் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. அதே போல் அவருடைய புதல்வர் ராமச்சந்திரன் அவர்களும் சிறப்பான முறையில் கழக பணியாற்றுகிறார். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்று தான், நாடாளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. அதே போல் கோவை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சிறப்பான முறையிலே 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து, இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிறப்பான முறையில் இன்றைக்கும் மக்கள் பணியாற்றி வரக்கூடிய முதலமைச்சராக இருந்து பல்வேறு திட்டங்கள், புரட்சித் தலைவி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்த அற்புதமான முதலமைச்சராக இருந்து பணியாற்றிய எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த வழியிலே எடப்பாடியார் தலைமையிலே நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக 40 வெல்வோம். கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த தொகுதியெல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறும். தமிழ்நாட்டினுடைய அத்தனை தொகுதியிலும் எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைத்து கண்டிப்பாக கழகம் வெற்றி பெறும். நன்றி.
பாஜக தொடர்ந்து பல கட்சியிலிருந்து நபர்களை இணைக்கிறாங்க.
இல்லை, அதுதான் பதில், அதுக்கே சொல்லிட்டேன். அதே போட்டு.
இருந்தாலும் அதை மிரட்டி அடிபணிய வைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?